ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இட்லி தோசைக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு கார சட்னி, சூப்பரான ஒரு கார சட்னி செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே தேவையான பொருட்கள் என்னங்கிறது பார்க்கலாம். தக்காளி வந்து கால் கிலோ எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். காஞ்ச மிளகா ஒரு ஆறெண்ணம், ஆறு பல் பூண்டு, மூணு பெரிய சைஸில் வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். பொட்டுக்கடலை ஒரு ஐம்பது. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வைக்கிறேன் நான். இப்போ வெங்காயத்தை எல்லாம் போட்டுடலாம். வெங்காயத்தையும் போட்டுடலாம். எல்லாம் இந்த வரமிளகாயெல்லாம் இருக்கிறதெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் வணக்கி விட்டுடலாம் நல்லா வெங்காயத்தை. அதுக்கப்புறம் தக்காளி போடலாம். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு கொஞ்சம் வதங்கிருச்சு. அது கூடயே தக்காளி போட்டுடலாம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா கொஞ்சம் வதங்கணும். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி கூடயே இது கூடயே கருவேப்பிலையே ஒரு கொத்து போட்டுடலாம். அப்படியே அது கூடயே வதங்கும் நல்லா. இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் உப்பு போட்டாங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் உப்பு போட்டு சீக்கிரமாக வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு தக்காளி பாருங்க. இந்த மாதிரி வதங்கிடணும். இது கூடயே வந்து இப்போ பொட்டுக்கடலை வச்சுருக்கிற பொட்டுக்கடலையும் இதில் கொட்டிடலாம். பொட்டுக்கடலையும் கொட்டி நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆற விட்டு மிக்சரில் போட்டு அரைக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நமக்கு அரைச்சி எடுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே கொட்டிடலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு வரலாம். போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வரலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். அரைச்சி சட்னியெல்லாம் இதிலேயே போட்டுடலாம். இப்போ சட்னியெல்லாம் ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இதுக்கு மேலே ஒரு தாளிப்பு ஊற்றிடலாம். ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கிற தாளிக்கிறதுக்கு இப்போ கடுகு போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிற ஒரு ஸ்பூனு, கடுகு போட்டுடலாம் அரை ஸ்பூனு. கடுகு நல்லா பொட்டட்டும். இப்போ கடுகு பொட்டிடுச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம்.
பெருங்காய பொடி கொஞ்சம் காவாசி ஸ்பூன் போடுறேன். இப்போ தாளிச்சது வந்து ஊற்றிடலாம். அதில் ஒரு காஞ்ச மிளகா ஒன்று போட்டிருக்கிறேன். இப்போ தாளிச்சாச்சு. தாளிச்சது வந்து சட்னியில் ஊற்றிடலாம். இப்போ சட்னியில் ஊற்றிடலாம். ஒரு தாளிப்பு அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சட்னியில் தாளிப்பு ஊற்றியாச்சு பாருங்க. அருமையாக இருக்குது சட்னி, சூப்பராக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி சட்னி செய்யணும். இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டான்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நான் வந்து இட்லி வச்சு இந்த மாதிரி இட்லி கூட தோசை கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னு சொன்னால் சட்னி சூப்பராக இருக்கும் பாருங்கள். நான் இட்லி கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது சட்னி எல்லாம். இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும்.